akilam tv நேயர்களுக்கு வணக்கம். கொழும்பிலிருந்து சென்ற தமிழ் இளைஞனை கொடூரமாக தாக்கிய மக்கள், இளைஞன் சடலமாக மீட்பு. கொழும்பிலிருந்து வெளிமடை செல்லும் பேருந்தில் பயணித்த இளைஞன் தவறான இடத்தில் இறங்கியதால் கிராம மக்கள் திருடன் என்று நினைத்து அடித்து அதனை வீடியோ எடுத்து சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ளனர். இதனால் மனமுடைந்த நபர் தூக்கிட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ரோச்சில் தோட்டத்தில் வசிக்கும் 34 வயதுடைய திருமணமாகாத ராமச்சந்திரன் புவனேஸ்வரன் முரளி என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. விடுமுறை கிடைத்தவுடன் தனது உறவினர்கள் மற்றும் நண்பர்களை சந்திக்க வீட்டிற்கு வருவதை குறித்த இளைஞன் வழக்கமாக கொண்டுள்ளார். இந்த நிலையில் கடந்த 6ஆம் திகதி இரவு கொழும்பிலிருந்து வந்த அவர் பேருந்தில் தூங்கிய நிலையில் இறங்க வேண்டிய இடத்திலிருந்து வெகு தூரம் சென்றிருந்தார். நுவரெலியா செல்லும் வழியில் ரம்பொடையில் வைத்து பேருந்தில் இருந்து இறங்கியுள்ளார். அதிகாலை 2 மணி என்பதால் வீட்டிற்கு செல்ல பேருந்து இன்மையினால் அந்த பகுதியில் உள்ள தனது தாயின் சகோதரியின் வீட்டிற்கு செல்ல முயற்சித்துள்ளார். இரவில் வழியை மறந்துவிட்டு வேறு வீட்டின் கதவை தட்டினார். எனினும் திருடன் என நினைத்த குடியிருப்பாளர்கள் கூச்சலிட்ட போது அருகிலுள்ள குடியிருப்பாளர்கள் வந்து அந்த இளைஞனை தாக்கியுள்ளனர். பாதிக்கப்பட்ட இளைஞன் இது குறித்து தனது உறவினர்களுக்கு தெரியப்படுத்திய நிலையில் அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்துள்ளனர். அவர்களும் குறித்த இளைஞனை தெரியாதென தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக அங்கிருந்த மக்கள் இளைஞன் மீது தீவிர தாக்குதல் மேற்கொண்ட நிலையில் கொத்மலை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். கொத்மலை போலீசாரிடம் அவர் தனது அடையாளத்தை வெளிப்படுத்தினார். அவரது நண்பர்கள் அவரை முச்சக்கர வண்டியில் கிராமத்திற்கு அழைத்து சென்ற போது அவர் மிகவும் வருத்தமடைந்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் மனவேதனை அடைந்த முரளி தனது வீட்டில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.